بارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு குழுமியிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வாரம் இந்த தேசத்தினுடைய 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடி முடித்த சூழலில் நாம் ஒரு சுதந்திர நாட்டில்தான் வாழுகின்றோமா என்கிற சந்தேகத்தை கிளப்பக்கூடிய ரீதியில், ஒரு அச்சத்தை தோற்றுவிக்கக்கூடிய ரீதியில் பல்வேறு சம்பவங்கள், கொடூரமான கோரமான பாலியல் பலாத்கார நிகழ்வுகளையெல்லாம் ஊடகங்களின் வாயிலாய் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள், ஒரு நாட்டை நடத்தக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய அரசு, அந்த அரசின் மீது தலையாய கடமைகளில் ஒன்று, மிக முக்கியமான பொறுப்புகளில் ஒன்று, தன் நாட்டில் உள்ள மக்கள் பாதுகாப்பான முறையில் வாழ்வதற்கும் நிம்மதியான முறையில் வாழ்வதற்கும் அமைதியான ஒரு சூழலில் வாழ்வதற்கும் தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுப்பது. குறிப்பாக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அம்சங்களையும் அரசு செய்ய வேண்டும். எதுவெல்லாம் பெண்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாயிருக்குமோ அவற்றையெல்லாம் களைய வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு அரசுக்கும் இருக்கிறது. அந்த பொறுப்பை ஒரு அரசு செய்ய தவறுமேயானால் அந்த நாட்டிலே தொடர்ந்து கொலைகள் நடக்கும், கொள்ளைகள் நடக்கும், கற்பழிப்புகள் நடக்கும். அவை தொடர்ந்து கொண்டே இருக்குமே ஒழிய அவற்றை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாது.
நாம் வாழுகின்ற இந்திய தேசம் என்பது பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு தேசமா என்று சந்தேகிக்கக்கூடிய ரீதியில்தான் இன்றைக்கு நாட்டு நடப்புகள் எல்லாம் இருக்கின்றது. இந்திய தேசத்தினுடைய பெண்களின் பாதுகாப்பு எவ்வளவு கேளிக்கைக்குரியதாய் மாறியிருக்கிறது என்றால், வெளிநாட்டில் உள்ள அரசுகள் எல்லாம் தங்கள் நாட்டு மக்களை அறிவுறுத்துகிறார்கள். யாரேனும் இந்தியாவிற்கு சுற்றுலா செல்வதாக இருந்தால், ஏதேனும் தேவையாக செல்வதாக இருந்தால், தயவு செய்து எந்த பெண்ணும் தனியாய் சென்றுவிட வேண்டாம், ஒரு ஆண் துணையோடு இந்திய நாட்டிற்கு செல்லுங்கள் என்று தங்கள் நாட்டு மக்களுக்கு வெளிநாட்டில் உள்ள அரசுகள் அறிவுறுத்தக்கூடிய ரீதியில் இந்த நாட்டினுடைய நிலைமை என்பது, பெண்களுடைய பாதுகாப்பு என்பது மிக மோசமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்து மன்னராய் அவர்கள் ஆட்சியில் அமர்ந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த மிக முக்கியமான சீர்திருத்தம், மதீனாவில் வாழுகின்ற எல்லா ஆண்களும் பெண்களுக்கும் தேவையான பாதுகாப்பான வாழ்க்கைக்கு தேவையான அமைதியான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சீர்திருத்தங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். குறிப்பாய் பெண்களின் பாதுகாப்பிற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்தார்கள். பெருமானார் செய்த மிக முக்கியமான சீர்திருத்தம், இங்கே செய்ய வேண்டிய சீர்திருத்தம் கூட சொல்லலாம், குற்றவியல் தண்டனைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையானதாய் ஆக்கினார்கள். பாரபட்சமின்றி அவற்றை நடைமுறைப்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மதீனாவில் யூதன் ஒருவன் தெருவிலே நடந்து சென்றான். வழியிலே ஒரு சிறுமியை பார்த்தான். சிறுமியின் கழுத்திலே ஒரு வெள்ளி ஆபரணம், ஒரு வெள்ளி நகை அணிந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்ததும் இவனுடைய கண்களுக்கு உறுத்துகிறது. அந்த சிறுமியை ஒரு கல்லை எடுத்து வேகமாய் எறிந்து யூதன் அடிக்கிறான். அந்த சிறுமி மயக்கமுற்று விழுந்தாள். அதனுடைய உறவினர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு சிகிச்சை செய்ய சிகிச்சை பலனின்றி அந்த சிறுமி கடைசியில் இறந்து போனாள். அந்த சிறுமி இறப்பதற்கு முன்பு கடைசி கட்டத்தில் மரணப்படுக்கையில் இருந்தபோது அந்த சிறுமியை பெருமானாரிடத்தில் கொண்டு வரப்படுகிறது. பெருமானார் விசாரணை நடத்துகிறார்கள். இந்த ஆளு உனக்கு உன்னை அடித்தானா? ஒவ்வொரு நபரினுடைய பேராய் சொல்லி இவன் அடித்தானா என்று கேட்கிறார்கள். அந்த சிறுமி பேச முடியாமல் இல்லை என்று தலையாட்டுகிறாள். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையத்துக்கு போய் வழக்கு ஒன்றை பதிவு செய்தோமையானால் அந்த காவலர்கள் எப்படி ஒவ்வொரு நபருடைய போட்டோவை காண்பித்து புகைப்படத்தை காண்பித்து இவன் உங்களிடத்தில் திருடினானா என்று கேட்பார்கள் அல்லவா, அதுபோல் பெருமானார் அன்றைக்கு மதீனாவில் யாரெல்லாம் அத்துமீறுபவர்களாயிருந்தார்களோ அவர்களுடைய பெயரை சொல்லி விசாரிக்கிறார்கள். ஒரு நபருடைய பெயரை பெருமானார் குறிப்பிட அந்த சிறுமி ஆம் என்பதை போன்று தலையை ஆட்டுகிறாள். உடனே அந்த நபரை அழைத்து வரப்படுகிறான். அவனிடத்தில் பெருமானார் விசாரணை நடத்துகிறார்கள். குற்றம் நிரூபிக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தண்டனை, இரண்டு கருக்களுக்கு இடையில் இவன் தலையை வைத்து நசுக்கி அப்படி இவனை கொன்றுவிடுங்கள் என்று பெருமானார் அப்பொழுது சட்டத்தை சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு மனிதன் வேண்டுமென்றே திட்டமிட்டோ ஒருவரை கொலை செய்து விட்டால் எந்த விதமான பாரபட்சமின்றி கொலையாளியை பழிக்கு பழி கொலை செய்ய வேண்டும் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மிக தீர்க்கமான சட்டம். அதை பெருமானார் அங்கே நிறைவேற்றினார்கள் என்று பார்க்கிறோம். வாயில் இப்னு ஹுஜ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பெண் தனியே வீதியிலே நடந்து சென்று கொண்டிருந்தார். திடீரென்று பின்னால் இருந்து ஒருவன் வந்தான். அந்த பெண்ணினுடைய தலையில் ஒரு போர்வையை போட்டார். போட்டு அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கினார். பெருமானாரிடத்தில் வழக்கு கொண்டு வரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரித்து குற்றம் நிரூபிக்கப்பட்டதினால் அந்த பெண்ணை அழைத்து சொன்னார்கள், இது ஹபி கத் கஃபரல்லாஹு லக்கி, நீ செல்மா போமா, அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சிட்டான்னு சொன்னாங்க. காரணம் இருந்தது. ஒரு விபச்சாரத்தில் ஆணும் பெண்ணும் ஈடுபட்டால் இரண்டு நபர்களுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாமிய ஷரியத்தினுடைய சட்டம். ஆணுக்கும் கொடுக்க வேண்டும், பெண்ணுக்கும் கொடுக்க வேண்டும். அதே சமயம் ஒரு பெண் பலவந்தமாய் நிர்பந்தமாய் கற்பழிப்புக்கு உள்ளாகியிருந்தால், பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகியிருந்தால் அந்த பெண்ணை மன்னித்து விட வேண்டும். அவள் ஒரு அப்பாவி பெண், அவள் என்ன செய்வாள், அவளை விட்டுவிட வேண்டும். அதே சமயத்தில் அந்த கொடுமையை செய்தவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். நீ போமா, நீ ஒன்னும் செய்யல, அல்லாஹ் உன்னை மன்னிச்சுட்டான்னு சொல்லி அனுப்பிவிட்டு அந்த நபரை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், இரு ஜிமூஹு, இவனை கல்லால் அரிந்து அடித்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது தண்டனையை நிறைவேற்றினார்கள் என்று பார்க்கிறோம். மதீனாவிலே யூதர்களுடைய பல்வேறு கூட்டங்களில் ஒரு கூட்டம் பனு கைனுகா என்கிற கூட்டம். அந்த கூட்டத்தார்கள் வசிக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு இஸ்லாமிய பெண் முக்காடிட்டு கொண்டு முகத்திரையை அணிந்து கொண்டு வியாபாரம் செல்வதற்காக செல்கிறார். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு கடையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கிருக்கக்கூடிய யூத கூட்டத்தினர்கள் சில பேர் வந்து அந்த பெண்ணிடத்தில் தவறான முறையில் நடந்து கொள்கிறார்கள். முகத்திரையை விளக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். அந்த பெண் தடுக்கிறார்கள். கஷ்டப்பட்டு வலுக்கட்டாயமாய் எல்லோரையும் அப்புறப்படுத்துகிறார். அந்த இடத்தில் பக்கத்தில் இருந்த அந்த கடையின் உரிமையாளர், அவரும் ஒரு யூதர், இதை பார்த்துவிட்டு இந்த பெண்ணை எப்படியாவது மானபங்கப்படுத்த வேண்டும் என்று உறுதி கொள்கிறார். அவர் செய்த வேலை, அந்த பெண் அணிந்திருந்த முகத்திரையினுடைய கீழ்ப்பகுதியை, அந்த பெண் அணிந்திருந்த கீழாடையின் கீழ்ப்பகுதியை இரண்டையும் சேர்த்து முடிச்சு போடுகிறார். முகத்திரையின் கீழ்ப்பகுதியையும் கீழாடையினுடைய கீழ்ப்பகுதியையும் இரண்டையும் சேர்த்து அந்த பெண்ணுக்கு தெரியாமல் முடிச்சு போடுகிறார். அந்த பெண் அமர்ந்திருந்த அந்த பெண் எழுந்து நிற்க அந்த பெண்ணுடைய கீழாடை தூக்குகிறது. பெண்ணுடைய அவயங்கள் எல்லாம் தெரிகிறது. இதை பார்த்து யூதர்கள் கைகொட்டி சிரிக்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த ஒரு சஹாபி வேகமாய் வாளை எடுத்து கொண்டு போய் இந்த மானபங்க செயலை செய்த அந்த யூதனை கண்டந்துண்டமாய் வெட்டி எறிகிறார். இதை பார்த்து கொந்தளித்து போன யூத கூட்டத்தினர்கள் தங்கள் மதத்தை சார்ந்த ஒருவரை ஒரு முஸ்லிம் கொன்றுவிட்டார் என்பதற்காக அந்த சஹாபியின் மீது பாய்ந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவரை அடித்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவு போட்டான், அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தாரை எதிர்த்து யுத்தம் தொடுக்க சொல்லி. பனு கைனுகா என்கிற அந்த கூட்டத்தாரை எதிர்த்து நபிகள் நாயகம் யுத்தம் தொடுத்தார்கள். போரிலே வெற்றி பெற்றார்கள். ஒட்டுமொத்த அந்த கூட்டத்தினரும் மதீனாவிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிறோம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்ந்த காலத்தில் பெண்களுடைய பாதுகாப்புக்கு எதுவெல்லாம் அச்சுறுத்தலாய் இருந்ததோ, அந்த பாதுகாப்பை சீர்குலைக்கக்கூடிய வண்ணமாய் இருந்ததோ, அவைகளையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகளை கொடுத்து அந்த குற்றம் மறுபடியும் ஏற்படாத வண்ணம், அந்த குற்றத்தை குறைக்குகின்ற வண்ணம், குற்றவாளி அந்த குற்றத்தை பார்த்தால் அச்சப்படுகின்ற வண்ணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தத்தை செய்தார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிறோம். இப்பொழுது நம்முடைய நாட்டிற்கு வருவோம். சுதந்திர நாடு என்று சொல்கிறோம், ஜனநாயக நாடு என்று சொல்கிறோம். இந்த நாட்டிலே பெண்களுடைய பாதுகாப்பு எவ்வளவு மோசமாய் இருக்கிறது தெரியுங்களா? 2022ஆம் ஆண்டு தேசிய குற்ற ஆவண காப்பகம் என்று சொல்லப்படக்கூடிய NCRB வெளியிட்ட மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட், 2021 என்கிற ஓர் ஆண்டில் மாத்திரம் பெண்களுக்கு எதிரான பதிவான வழக்குகள் 4,45,256 என்று சொல்கிறது. 4,45,256 வழக்குகள் பெண்களுக்கு எதிரான வழக்குகளாய் பதிவு செய்யப்படுகிறது. இதில் கொலை அடங்கும், கொள்ளை அடங்கும், கடத்தல் அடங்கும், கற்பழிப்பு அடங்கும். இவை இப்படி பெண்கள் தொடர்பான வழக்குகள் மாத்திரம் 4,45,256 என்று சொல்கிறது. நம்முடைய இந்தியாவிலே சிறுவர்கள் சிறுமிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகாமல் இருப்பதற்கு அவர்களை பாதுகாக்கும் வண்ணமாய் போடப்பட்ட மிக முக்கியமான சட்டம் தான் போக்சோ சட்டம் என்பது. அந்த போக்சோ சட்டத்திலே 2021ஆம் ஆண்டு மட்டும் பதிவான வழக்குகள் 62,095 வழக்குகள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? 62,095 சிறுவர்களோ சிறுமிகளோ பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லோரும் போய் வழக்கு போட மாட்டாங்க, ஒன்றை விளங்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் மிக மிக குறைந்த சதவீதத்தினர் மாத்திரமே வழக்குகள் போடுவார்கள். அப்படி ஒரு ஆண்டில் 2021ஆம் ஆண்டு போடப்பட்ட வழக்குகள் சிறுமிகள் தொடர்பாக சிறுவர்கள் தொடர்பாக மாத்திரம் 62,095 என்று சொல்கிறது. இதைவிட அதிர்ச்சிகரமான விஷயம், இந்த நாட்டிலே 2021ஆம் ஆண்டு மாத்திரம் 31,677 கற்பழிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்று பார்க்கிறோம். இந்த கணக்கெடுப்பின்படி பார்த்தால் ஒவ்வொரு நாளும் இந்த நாட்டில் ஏதேனும் ஒரு மூலையில் ஏதேனும் ஒரு ஊரிலே 90 நபர்கள் கற்பழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த நாட்டில் ஒவ்வொரு நாளும் 90 பெண்கள் கற்பழிப்புக்கு உள்ளாகிறார்கள் என்கிற அந்த புள்ளி விவரம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஏன் இந்த வாரத்தில் கூட எத்தனை எத்தனை பாலியல் வன்கொடுமைகளை பார்த்து விட்டோம், கேள்விப்பட்டு விட்டோம். கொல்கத்தாவிலே மிக கொடூரமான முறையில் பெண் மருத்துவர் கற்பழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறாள். அவள் செய்த குற்றம் என்ன? அந்த பெண் மருத்துவர் 30 மணி நேரம் வேலை செய்துவிட்டு ஓய்வெடுக்கலாம் என்று போய் படுத்தார். அவ்வளவுதான். யாரோ சில நபர்கள் உள்ளே புகுந்து அந்த பெண்ணை பலவந்தமாய் நிர்பந்தப்படுத்தி கற்பழித்து அவளை கொலை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஏன் நம்முடைய தமிழகத்திலும் கூட கோவைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பள்ளியிலே சில குழந்தை பாதுகாப்பு அதிகாரிகள் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க. பாலியல் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யாரேனும் உங்களிடம் பாதிக்கப்பட்டவர் இருந்தால் சொல்லுங்கள் என்று சொல்க, அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த ஒரு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகள் எழுந்து, எங்களுக்கு இங்கு தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர்கள் புகார் சொல்ல அவர்கள் விசாரணை நடத்துகிறார்கள். 9 மாணவிகள் இந்த குற்றத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று, 9 மாணவிகள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள் என்று. அதைவிட மிக கொடூரமாய் கிருஷ்ணகிரியிலே நடந்திருக்கிறதை பார்க்கலாம். இதே போன்றுதான் கிருஷ்ணகிரியிலே அங்கு அரசு அங்கீகாரம் பெறாத ஒரு NCC என்கிற பெயர் NCC கேம்பை சில நபர்கள் நடத்திருக்கிறார்கள். அரசு அங்கீகாரம் பெற்றவர்கள் அல்ல. 4 நாட்கள் சுமார் 47 குழந்தைகள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் 20 சிறுமிகள் உள்ளடக்கம். கேம்ப் முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு போக ஒரு 12 வயது சிறுமி, ஒரு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுமி ரொம்ப வயிற்று வலிக்குது. தன்னுடைய பெற்றோரிடத்தில் முறையிட அவர்கள் விசாரணை செய்ய இந்த சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகி இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டு குழந்தைகளுடைய ஹெல்ப்லைனை தொடர்பு கொண்டு அவர்கள் சொல்ல மிக மிக ஒரு மிகப்பெரிய திடுக்கிடும் செய்தி வெளியாகிறது. இந்த ஒரு சிறுமி அல்ல, இது இந்த பெண்ணினுடைய வயதை ஒத்த, இந்த சிறுமியுடைய வயதை ஒத்த சுமார் 12 மாணவிகள் இந்த வன்புணர்வுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். இது போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இங்கே கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குற்றங்களின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகிறதே ஒழிய அது குறைந்த பாடு இல்லை. குற்றவாளிகள் மீண்டும் மீண்டும் குற்றத்தை செய்து கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். மிக முக்கியமான காரணம் இந்த நாட்டிலே இயற்றப்பட்டிருக்கக்கூடிய குற்றவியல் தண்டனைகளுக்குண்டான அந்த சட்டங்கள் என்பது தளர்வுள்ளதாய் இருப்பதும் பலகீனமாக இருப்பதும் குற்றவாளியை அச்சுறுத்துகின்ற வண்ணம் இல்லாமல் இருப்பதுதான் காரணம். சட்டங்களில் உள்ள பல்வேறு ஓட்டைகளை பயன்படுத்தி கொண்டு குற்றவாளிகள் தொடர்ந்து குற்றத்தில் ஈடுபடுவதை பார்க்கலாம். கற்பழிப்புக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனை இந்த நாட்டிலே 16 வயதுக்கு மேற்பட்ட ஒரு பெண்ணை ஒருவன் கற்பழித்தால் அவனுக்கு வழங்கப்படக்கூடிய குறைந்தபட்ச தண்டனை 10 ஆண்டு, அதிகபட்சம் ஆயுள் தண்டனை என்று சொல்லப்படுகிறது. 12 to 16 வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுமியை ஒருவன் கற்பழித்தால் குறைந்தபட்சம் 20 ஆண்டுகள், அதிகபட்சம் ஆயுள் தண்டனை. 12 வயதுக்கு கீழ் உள்ள ஒரு சிறுமணியை ஒருவன் வன்கொடுமை செய்தால் மாத்திரம்தான் குறைந்தபட்சம் 20 ஆண்டுகள், அதிகபட்சமாய் மரண தண்டனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி சட்டங்கள் இருக்கிற போது தங்களுக்கு குற்றவாளிகள் தங்களுக்கு வசதிகரமாய் இதில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். யோசித்து பாருங்கள், ஒருவன் அப்பாவியாக செல்லக்கூடிய ஒரு பெண்ணை, வீதியில் செல்லக்கூடிய ஒரு பெண்ணை, ஒரு பணியிடத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு பெண்ணை கற்பழிப்பு செய்வானாம். அவனுக்கு ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் அவனுக்கு வழங்கப்படும் என்று சொன்னால் அவன் எப்படி திருந்துவான்? அதிகபட்சம் ஆயுள் தண்டனை என்று சொன்னாலும் கூட சிறைச்சாலைகள் என்பது இன்றைக்கு கைதிகளை திருத்தக்கூடியவைகளாக இல்லை. கைதிகளை குற்றம் புரிவதற்கு மீண்டும் மீண்டும் ஊக்குவிக்கக்கூடிய ரீதியில் அங்கிருக்கக்கூடிய சொகுசுகள், ஏற்பாடுகள் எல்லாம், வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சட்டத்தின் ஓட்டைகளை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு சின்ன உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. கடந்த வருடம் 4 வயது சிறுமியை ஒருவன் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குகிறான். அவனுக்கு அன்றைக்குள்ள நிலைமையை கவனித்து, கலவரங்களை கவனித்து அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. மேல்முறையீடு செய்கிறான். மேல்முறையீடு வந்த மிக கொடூரமான, கேட்பதற்கே முடியாத ஒரு தீர்ப்பு, கசப்பான தீர்ப்பு என்ன தெரியுமா? நீதிபதி, இரண்டாவது நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். என்னவென்றால், கற்பழிப்பு செய்தவன், அந்த சிறுமியை சிதைத்தவன், சிதைத்து விட்டு அந்த சிறுமியின் மீது இரக்கப்பட்டு கருணைப்பட்டு உயிரோடு விட்டு விட்டானாம். அதனால் இவனுக்கு 20 ஆண்டுகளாக குறைத்து விடுகிறோம் என்று கடந்த ஆண்டு தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இப்படி சட்டங்களில் ஓட்டைகள் இருக்கின்ற வரைக்கும் கண்டிப்பாக இந்த நாட்டிலே குற்றங்கள் என்பது குறையாது, அது பெருகத்தான் செய்யும். குற்றவாளிகள் குற்றத்தை நினைத்து அச்சப்பட மாட்டார்கள். குற்றங்களை செய்ய மேலும் மேலும் அவர்களுக்கு துணிவுகள் பிறந்து கொண்டேதான் இருக்கும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் மிக தெளிவாய் சொல்லக்கூடிய விஷயம், குற்றவியல் சட்டங்களை, இஸ்லாமிய ஷரியத்துடைய சட்டங்களை நீங்கள் நிறைவேற்றுகிற போது, வலா தஅஹுதுக்கும் ரஅஃபத்துன் ஃபீ தீனில்லாஹ், குற்றவாளியின் மீது நீங்கள் பாரபட்சம் பார்த்து விடாதீர்கள், கருணை புரிந்து விடாதீர்கள். மனிதாபிமானம் அவனிடத்தில் பேண வேண்டிய அவசியம் கிடையாது. அவனை இரக்கமின்றி அந்த தண்டனை கொடுக்கப்பட வேண்டியம் என்று சொல்கிறது. அதே போல் மார்க்கம் சொல்கிறது, வல் யஷ்ஹது அதாபஹுமா தாயிஃபத்தும் மினல் முஃமினீன். இந்த குற்றவியல் தண்டனைகள் என்பது 4 சுவற்றுக்குள் வைத்து கொடுக்கப்பட வேண்டியவை அல்ல, ஒரு பொதுவெளியில் வைத்து எல்லோரும் பார்க்கும் வண்ணம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மாத்திரம்தான் குற்றங்கள் குறையும் என்று சொல்கிறது. இஸ்லாமிய ஷரியத் சட்டத்திட்டங்கள் எந்த நாட்டில் நிறைவேற்றப்படுகிறதோ அப்பொழுதுதான் அந்த நாட்டிலே நிம்மதி பிறக்கும், பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது அமையும், பெண்கள் நிம்மதியாய் வாழ்வார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நாட்டிலே குற்றவியல் சட்டங்கள் என்பது தளர்ந்திருப்பதின் காரணமாக, பல்வேறு ஓட்டைகள் உள்ளதின் காரணமாக இங்கே குற்றவாளிகள் மேலும் மேலும் தவறு செய்கிறார்கள், குற்றங்கள் குறைவது கிடையாது. எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய கொடுமை, பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கான நீதி கிடைப்பதாய் உணர்வது கிடையாது. நீதியற்றவர்களாய் இருக்கிறோம் என்றுதான் அவர்கள் கடைசியாய் மனம் நொந்து போய் புலம்பி போய் கடைசியில் மௌத்தாய் போகிறார்கள் என்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த நாட்டிலே, இந்த நாட்டை ஆள்பவர்கள் எதற்கெதற்காகவோ எல்லாம் சட்டங்களை இயற்றுகிறார்கள். பெண்களின் பாதுகாப்பை மையப்படுத்தி ஒரு நல்ல சட்டங்களை, குற்றங்களை குறைக்கக்கூடிய, குற்றவாளிகளை அச்சுறுத்தக்கூடிய சட்டங்களை கொண்டு வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.